Good morning viewers. இந்த வீடியோவில் TET paper 2 previous year கொஸ்டின்லேருந்து ஒரு மேக்ஸ் ப்ராப்ளத்தை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் என்னென்னு பாருங்கள். ஒரு பணியாளர் ரூபாய் 11,250 ஊக்கத்தொகையாக பெறுகிறார். இது அவருடைய ஆண்டு வருமானத்தில் 15% எனில் அவருடைய மாத வருமானம் எவ்வளவு? இனி இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பணியாளரின் மாத வருமானத்தை ரூபாய் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். கணக்குப்படி இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு பணியாளரின் ஆண்டு வருமானம் வேணும். ஒரு ஆண்டுக்கு 12 மாதங்கள் என்பதால் மாத வருமானம் எக்ஸு. அப்போ 12 மாதங்களின் வருமானம் என்ன வரும்? 12 இன்ட்டு எக்ஸு. கணக்கில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் படி பணியாளர் பெற்ற ஊக்கத்தொகை என்பது அவருடைய ஆண்டு வருமானத்தில் 15%. அதாவது அவர் ஊக்கத்தொகையாக பெற்ற 11,250 ரூபாய் என்பது அவருடைய ஆண்டு வருமானமான 12 எக்ஸின் 15%. இதில் இருந்து பார்த்தீங்கன்னா 11,250 என்பது 15/100 இன்ட்டு 12 எக்ஸுக்கு சமம் என நம்மால் எழுத முடியும். இதுக்கப்புறம் அந்த 15/100 அதை 5ஆல் நம்ம சுருக்கிறோம். 5ஆல் சுருக்கும்போது தொகுதியில் 3 பகுதியில் 20 கிடைக்கும். சுருக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி கிடைக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 20 12 இது ரெண்டையுமே நம்ம 4ஆல் சுருக்க முடியும். 4ஆல் சுருக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சமன்பாடு கிடைக்கும். இதுக்கப்புறம் நாம் எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். எக்ஸோடு என்னெல்லாம் சேர்ந்துருக்கோ அதை மட்டும் நம்ம லெஃப்ட் சைடு கொண்டு போகிறோம், இடது பக்கத்துக்கு கொண்டு போகிறோம். இப்படி செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸோட மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கப்புறம் அந்த பகுதியில் உள்ள அந்த 3 கொண்டு 11,250 கட் பண்ணுறோம். அப்போ நமக்கு 3,750 கிடைக்கும். பகுதியில் உள்ள இன்னொரு 3 கொண்டு அந்த 3,750 கட் பண்ணும்போது 1,250 கிடைக்கும். கடைசியாக அந்த 1,250ஐயும் அந்த 5ஐயும் பெருக்கிறோம். இதிலிருந்து எக்ஸின் மதிப்பானது 6,250ன்னு கிடைக்கும். இதிலிருந்து பணியாளரின் மாத வருமானம் ரூபாய் 6,250. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.